بسم الله الرحمن الرحيم.
ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
நாம் இந்த குர்ஆனை அறிவுரை பெறுவதற்கான எளிய வழியாக அமைத்திருக்கின்றோம். பின்னர் அறிவுரையை ஏற்றுக்கொள்ள எவரேனும் இருக்கின்றாரா?
கல்வி எஜுகேஷன் என்பது உடல் மற்றும் மன வளர்ச்சியில் அறிவு, நல்லொழுக்கம் ஆகிய மதிப்புடன் வளர்க்க உதவும் ஒரு சமூக அமைப்பாகும். கல்வியாளர்களின் கூற்றின்படி இளைய தலைமுறையை முறையாக வழிநடத்துவதிலும் சமுதாயத்தில் பங்களிப்பு செய்ய வைப்பதிலும் கல்வி முக்கிய பங்கு வகிக்கிறது. இறைவன் நமக்கு அளித்த அருட்கொடைகளில் மிக பெரும் அருட்கொடை கல்வியாகும். வாழ்க்கையின் நோக்கமும் அதனை அடையும் வழிமுறைகளுக்கான அடிப்படை கல்வியை பெறுவது ஒவ்வொரு ஆண் பெண் மீது கட்டாயமான கடமை. இறைவன் ஒருவனுக்கு நல்லதை நாடிவிட்டால் அவனுக்கு வாழ்க்கை நெறியை புரிந்து கொள்ளும் கல்வியை அவனுக்கு கொடுக்கிறான் என நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாவார்களா? குல்ஹல் யஸ்தவில் லதீன யாலமூன வல்லதீன லா யஅலமூன். ஒரே வார்த்தை, இவனும் அவனும் சமமா, முடிஞ்சிருச்சு. ஆகவே கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாக மாட்டார்கள் என்று திருமறை நமக்கு சொல்லிவிட்டது. குரான்ல சிந்தித்து பார், ஆய்ந்து பார் என்று சொல்லக்கூடிய வசனங்கள் எண்ணூறு வசனங்கள் இருக்கின்றன. எண்ணூறு வசனங்கள் இருக்கின்றன. நீங்கள் சிந்தித்து உணரும் பொருட்டு இந்த வசனங்களை நாம் உங்களுக்கு வெளியாக்கி இருக்கிறோம். நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அஃபலா தாக்கிலூன், இப்படிலாம் பல வசனங்களை பார்க்க. கல்வியினுடைய முதல் நோக்கம் சிந்தித்து பார்த்தல் தான். சிந்தனை, பகுத்துணர்கின்ற ஆற்றல், நல்லவற்றையும் தீயவற்றையும் பிரித்து அறிகின்ற ஆற்றல், இதைதான் கல்வியினுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கம். வெறும் தகவல்களை அறிந்திருப்பதல்ல. தகவல்களை அறிந்திருப்பதற்கு கம்ப்யூட்டர் போதுமானது, உங்களை விட சிறப்பாக அறிந்திருக்கிறது. கூகுளில் கிடைக்காத தகவலா? ஆகவே தகவல்களை சேகரிப்பதல்ல கல்வியினுடைய நோக்கம். ஞானத்தை பெறுவது, அறிவை பெறுவது, பகுத்துணர்வை பெறுவது, நல்லது கெட்டதை பிரித்துணர்கின்ற சக்தியை பெறுவது கல்வியினுடைய நோக்கம். இரண்டாவது கல்வியினுடைய நோக்கம் ஒழுக்கம்.
ஒழுக்கம் பெறுவது, இறைவனை அஞ்சுவது. மூன்றாவது கல்வி நோக்கம் பிறருக்கு பயன்பட்டு வாழுதல். அந்த கல்வியை எல்லாருக்கும் பரவலாக ஆக்குதல், கல்வியின் மூலமாக எல்லோரும் பயனடைய செய்தல். நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்தால் எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்தல், நீங்கள் ஒரு மருத்துவராக இருந்தால் அதன் மூலமாக மற்றவர்களுக்கு சேவை செய்தல். அந்த கல்வி எல்லோருக்கும் பயன்பட வேண்டும். ஒரு மழை மாதிரி இருக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்ன ஓமை கல்வி, நல்ல கல்விக்கு நபிகள் நாயகம் சொன்னார்கள், அது செழிப்பான பூமியில் பெய்த மழை போன்று இருக்க வேண்டும்.
கல்வி இல்லாமல் இஸ்லாம் இல்லை. அன்னலாருக்கு இறங்கிய முதல் வசனமே இக்ரா, ஓதுவீராக.
اقرأ باسم ربك الذي خلق.
ஓதுவீராக நபியே, படைத்த உம் இறைவனின் திருப்பெயர் கொண்டு. கல்வியில் உலகக் கல்வி, மார்க்க கல்வி என்று எந்த பிரிவினையும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடம் பயனற்ற கல்வியை விட்டு பாதுகாப்பு தேடினார்கள் என்ற அடிப்படையில் பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி என்று வேண்டுமானால் பிரித்து கொள்ளலாம். எனவே எல்லா விதமான பயனுள்ள கல்வியையும் கற்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். கல்வி இல்லாதவர்கள் குருடர்களைப் போலத்தான். அல்லாஹ் சொல்கின்றான்,
وما يستوي الأعمى والبصير.
மேலும் பார்வையற்றவனும் பார்வையுள்ளவனும் சமமாக முடியாது. இந்த வசனத்தில் அறிவு ஞானம் இல்லாதவரையே பார்வையற்றவர் என சொல்லப்படுகிறது. கல்வியின் மூல ஆதாரம் ஃபவுண்டேஷன் திருக்குரான் தான்.
بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
அளவிலா கருணையுள்ள இறைவன் இந்த குரானை கற்றுத்தந்தான். அவனே மனிதனை படைத்தான், அவனுக்கு பேச கற்றுக் கொடுத்தான். அல்லாஹ் சொல்வது போல் நாம் பிரார்த்தனை புரிய வேண்டும்.
وقل رب زدني علما.
என் இறைவனே, எனக்கு அதிகமான ஞானத்தை வழங்குவாயாக என்றும் இறைஞ்சுவீராக.